You continue, you continue. படுத்தே விட்டான் ஐயா. கமான் கமான், கால் எங்க இருக்குன்னு எட்டி பார்த்தா அங்கதான் இருக்கு. ட்ரை பண்ணு, ட்ரை. டேய் பாத்துடா, டேய் பாத்துடா, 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 சோலி முடிஞ்சிட போறா. டேய் நல்ல வேலைடா. டேய் புத்திசாலி, பின்னால காலை கொண்டே பொசிஷன் பண்ணாத. ஆ ஆ இல்ல முன்னவா, நான் வரேன். முன்னவா முன்னவா. அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கம்.
வணக்கம் தலைவா.
வணக்கம் தலைவா.
ஃபிட்டாக இருக்க வேண்டும் ஆண்கள் என்று சொல்லக்கூடிய பெண்கள் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஆளை விடுங்க எங்களால முடியல அப்படின்ற கொஞ்சம் லேசி பாய்.
அப்ப எந்த டேமன் கன்ஃபார்ம்.
நானே இப்ப ஃபிட்டா தான் இருக்கேன், நீ இப்ப ஃபிட்டா தான் இருக்கணுங்கிற ஒரு மைண்ட் செட் நமக்கு வந்திருக்கு. பாருங்க, நான் இதை செய்வேன், உங்களால இதை செய்ய முடியுமான்னு யாராவது இங்க கேட்க முடியுமா?
ஏய் எந்திரிப்பா, எந்திரியா நீங்க. இந்த பாரு, நீ என்ன பழி கொடுக்க பிளான் பண்ற நல்லா தெரிஞ்சு போச்சு.
என்னால டூ மினிட்ஸ் பிளாங்க் போஸ் பண்ண முடியும். இங்க யாரால பண்ண plank pose.
Two minutes Two minutes உங்களால பண்ண முடியுமா? அத
என்னம்மா நீ வெத்தலை பாக்க போற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க?
இங்க யார் அதை பண்ணா பெட்டர்?
ஃபர்ஸ்ட் ரோல இருக்க அந்த தேர்ட் பாய்.
பாய் வாங்க நீங்க.
நான் இங்க இல்ல. ஐயோ, என்ன நானே போட்டு கொடுத்துட்டேனே.
அட சண்டாளா, நினைச்ச மாதிரியே ஸ்டேரிங்க திருப்பி விட்டானே, நான் என்ன பண்ணுவேன்?
ஓப்பனிங்லாம் நல்லா தான் இருக்கு.
ஆ அப்படியா, ட்ரை பண்ணுங்க. கம்.
என்ன
இப்போ ஒண்ணு கிட்ட போலடா, சொன்னா கேளு, வா அப்படி ஓடி போமா.
இந்த ராகவனோட திறமையை குறைச்சு எடை போட்டுட்டல.
Ready, one two three, your time starts now.
அப்ப என்னமோ ஒண்ணு இங்க நடக்க போகுது, ஆனா என்ன நடக்கும்னு தான் தெரியல.
சிங்கக்குட்டி மாதிரி நிக்கிறாப்ல, அப்புறம் என்ன? Come on come on.
அப்படியே உசுப்பத்தி உசுப்பத்தி சோழியா பிடிச்சிருக்க எல்லாரும் சேர்ந்து.
வெளியில தான் அப்படி இருக்கிறேன், உள்ள அப்படியே.
அட பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
டேய் புத்திசாலி, பின்னால காலை கொண்டே பொசிஷன் பண்ணாத. ஆ ஆ இல்ல இல்ல, நீ காலை அங்க பொசிஷன் பண்ணா நானே நின்றுவேன்.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே, இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
கொஞ்சம் முன்னலவா? இல்ல முன்னவா, நான் வரேன். முன்னவா முன்னவா. ஆ
டேய் செவல, தாவுடா தாவு. எங்க தாவுறது? நானே தவந்துகிட்டு இருக்கேன்டா.
It's okay, it's okay, it's okay, it's okay. Good, very good Anna, very good, very good, very good. போதுமா? நீ விட்டா பத்து நிமிஷம் நிப்ப போல இருக்கேம்மா.
நல்ல வேலைப்பா, யாரும் பார்க்கல. தேக்குடா முடியுமா?
Blue shirt.
சிங்கம் களை இறங்கிருச்சு. சிங்கமா எங்க?
ரொம்ப உயரம் கூட வேணாம், அதோ இந்த அளவுக்கு உயரம் தூக்க முடியுமா?
என்ன நானே தூக்க என்ன?
முடிஞ்ச அளவுக்கு அடக்கி பார்ப்போம், முடியாத பட்சத்துக்கு அவுத்து. இவன் ஏன் இவ்வளவு சடனா திரும்புறா?
என்ன சேலஞ்சு யார் பண்ண?
Elbow plank.
Elbow plank.
ஆமா.
எவ்வளவு நேரம் பண்ணுவீங்க elbow plank?
Two minute three minute எவ்வளவு அவ பண்ண போறேன் அந்த மாதிரி நான் பண்ண போறேன்.
ஆமா, நீ என்ன பிள்ளை வளர்த்திருக்க? எப்ப பார்த்தாலும் சில்லித்தனமா பேசி அசிங்கப்படுத்துறானே.
இல்ல, அவர் எவ்வளவு நேரம் பண்றாரு பிரச்சனை, நீங்க எவ்வளவு நேரம் பண்ணுங்கன்னு சொல்லுங்க.
சரி, two minute, okay,
நீங்க டூ மினிட் எல்போ பிளாங்க். யாரு யாருக்கு அந்த சேலஞ்ச்? ஃபர்ஸ்ட் ரோல வாங்க தம்பி.
ஹம் ஆப்கே கோன் டில்டோ பாகலே டர்ரு.
என்னது?
உருது தானா வருது.
இந்த இடம் தான் தெரியலிங்கான இடம். மனசை தேத்திக்கங்க, பயந்துறாதீங்க.
கடவுளே தெய்வமே, கடைசி வரைக்கும் என்ன காப்பாத்தி விட்டு நம்பி போயிட்டு இருக்கேன்.
ஐயோ, பேசாம தூங்கி இருக்கலாம். நானே வந்து மாட்டிக்கிட்டேனே. என்ன தூங்கிருச்சு? ஏய் ஏய் டாமி எந்திரி. ஏய், ஐயோ, அந்த ஆண்டி வேற வந்துருவாளே, இப்ப என்ன பண்றது?
You continue, you continue. படுத்தே விட்டான் ஐயா.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலமா சுதந்திரம் வாங்கின உடனே படுத்தவங்க இன்னைக்கு வரைக்கும் எந்திரிக்க மாட்டேங்கிறாங்கம்மா.
பிள்ளைக்கு வேர்த்துச்சடா. பரவாயில்ல.
நம்ம வம்சத்துல இவன் ஒரு டைப்பா இருக்கானே.
என்ன பண்ணுச்சு? நீங்கள் என்ன உணர்ந்தீர்கள் அதை செய்யும்?
கால் உதறுது. அப்படி
கால் உதறுது, மனசு பதறுது.
என்ன ரைமிங்கா பேசுற?
Dhruti, it's fine. Yeah, good. All. உங்க வயசு என்னமா?
Thirty four.
Thirty ஃபோரா?
S.
ஐயோ, கிழட்டு சிரிக்கி இவ ஒருத்தி கையில இருக்கிற ரகையெல்லாம் முகரையில வச்சுக்கிட்டு ஏண்டி என் உயிரை வாங்குற?
வேற வழியில இந்த கேள்வி நான் கேட்டுதான் ஆகணும். எல்லாம் நாடு கோச்சுக்கோ. அவர்ட்ட கொடுங்க.
எயிட்டீன் சார்.
எயிட்டீனா? ஏய், அவ்வளவுதானா?
என்ன ராஜா வந்த இடத்துல கலாய்க்கிறீங்க?
நான் உன்னை வந்ததுல இருந்தே கலாய்ச்சிட்டு தானே இருக்கேன்.
ஐயோ
பாத்தமா, நீ விழுந்தாத அப்புறம் யாரத்துல ஜெயிச்சிருவான். ஓகே, இது என்ன பிரமாதம்? Come on.
ஏண்டா இந்த ஊரு இன்னமுமா நம்மள நம்பிக்கிட்டு இருக்கு? அது அவனுங்க வீதி.
டேய் டேய் பாத்துடா, டேய் பாத்துடா, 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 சோலி முடிஞ்சிட போறா. ஏய் நல்ல வேலைடா.
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா.
வா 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 வா, ட்ரை பண்ணு. Come on, come on.
Very good. I like you.
Thank you, thank you.
நான் என்ன சொல்றேன், நீ அந்த பக்கமா திரும்பி இத பண்ணு. அந்த பக்கம் திரும்பிக்கோ, இப்படி படுத்துக்கோ. இவன் மூஞ்சிக்கு மட்டும் ஒரு க்ளோஸ் அப் வைங்க, படுத்து பண்ணு.
இது என்ன பிரமாதம்? இதை விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
கமான் கமான், கால் எங்க இருக்குன்னு எட்டி பார்த்தா அங்கதான் இருக்கு. ட்ரை பண்ணு.
அது சரி, நான் தான் உங்கள்கிட்ட மாட்டிக்கிட்டேன்ல. நல்லா என்னை யூஸ் பண்ணிக்கங்க. Use me.
ஆக்சுவலா சும்மா இது ஃபன்னுக்காக நம்ம பண்ணோம். பெண்கள் இப்போ ஃபிட்னஸ் ரொம்ப கான்ஷியஸா இருக்காங்க. They expect men also to be very fit அப்படின்னு எதிர்பார்க்கறாங்க.
கோர்த்து விட்டா வெடிக்க பாக்குற, இரு உன்னை வச்சுக்கிறேன்.
ஏன் ஆண்களுக்கு நிறைய பேருக்கு பெரும்பாலும் ஃபிட்னஸ்ல இன்ட்ரெஸ்ட் இல்ல?
அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல.
இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா அதுக்காக நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது இருக்குது. Early morning five o'clock எழுந்திரிச்சு எக்ஸசைஸ் பண்ணணும்.
நடக்கிறது கூட ஒரு வேலையா இருக்கே.
டயட் ஃபுட் மெயின்டைன் பண்ணணும். இதெல்லாம் வந்து எனக்கு எதுக்கு என்னுடைய சின்ன சின்ன ஆசைகளை சாகடிச்சுட்டு எதுக்கு நான் ஃபிட்னா இருக்கணும்னு எனக்கு என்ன அவசியம் இருக்கு?
இவ்வளவு கேவலப்பட்ட ஒரு பொழப்பு தேவையா?
ஆக்சுவலி ஃபிட்னஸ்ங்கிறது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம். ஒரு நாளைக்கு ஒன் டு டூ ஹவர்ஸ் நம்ம அதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். அதுக்கான வேலிடான ரீசன் அது ஒத்தா எனக்கு தெரியல.
தம்பி தம்பி தம்பி
அண்ணா, நான் பெருமையா சொல்லுவேனே.
நான் HEALTHYA இருக்கேன், நான் ஏன் ஃபிட்டா இருக்கணும்?
ஆமா, reason.
அவ்வளவுதான் When there is a no need, நான் எதுக்கு அதை போய் செய்யணுங்கிறார்.
அதான் அப்படி போயிட்டா எல்லாருக்கும் நல்லதுங்கய்யா.
என் கூட நான் ஒரு என்னோட என்னோட பாய் ஃப்ரெண்ட் நான் கூட்டிட்டு போனா அவன் கொஞ்சம் ஃபிட்டா இருந்தா எனக்கு நல்லா இருக்கும். கொஞ்சம் நான் அந்த பேர் பார்க்க போது எனக்கு.
ஓகே.
சோ அவ்வளவுதான், அதுதான் நான் ஆசைப்படுறது.
டேய் டேய் இப்படிலாம் பண்ணேன்னு வச்சுக்கடா, நாசமா போயிருவடா, அழிஞ்சு போயிருவ. இந்த எண்ணத்தை மாத்திக்க.
இதுதான் ஃபிட்னஸ்னு சொல்லி இவங்களா ஒரு டிசைன் போட்டுருவாங்க. அது வந்து என்னன்னா ஒரு இன்னர் ஆட்ல ஒரு பையனோட உருவமா இமேஜின் பண்ணிக்கிறாங்க. ரேண்டமா யாரோ எப்போ சொன்ன ஒரு விஷயம், அதை ஒரு ஃபிட்னஸ் இதான் உருவம், இதான் ஷேப், குட் ஷேப் இதான் வந்து அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணி அது கூட எங்களை வச்சு பார்க்கறது எங்களுக்கு வந்து ரொம்ப.
ஐயா, இனி யாரும் பழைய பழமொழியை நம்பி வாழாதீங்க. இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி புதுசா யாராச்சும் உட்கார்ந்து எழுதுங்கய்யா.
கொஞ்சம் குண்டா இருக்கிறாங்க ஒரு பொண்ணு, அவங்கள வந்து நான் தப்பா பேசல யாரையும். அப்படி இருக்கிற பொண்ணை பாப்பாங்களா இல்ல ஸ்லிம்மா கொஞ்சம் ஃபிட்டா இருக்கிற பொண்ணை பாப்பாங்களா?
நான் பாப்பேன். நீங்க டிசைட் பண்றீங்க.
ஆகா, உனக்கு பாரு பாயிண்ட் மேல பாயிண்ட் கிடைக்குது. ஆமாண்டா.
ஒரு பொண்ணு கொஞ்சம் குண்டா இருக்கு அப்படின்னா அதை ஸ்டீரியோடைப் பண்ணக்கூடாதுன்னு சொல்றமா இல்லையா? அவங்க ஃபிட் இல்ல, அவங்க அழகு இல்லைன்னு சொல்றமா இல்லையா? அப்படி அப்படி சொல்லக்கூடாதுன்னு சொல்றமா இல்லையா? அப்புறம் அதே மனநிலையோட நீங்க ஒரு ஆணை அணுகுவது மட்டும் சரியா?
பாத்தியில ப்ராடக்ட்ட முப்பது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி புடிச்சது பாத்தியா?
ஆஃப்டர் மேரேஜ் ஃபிட்டா இருப்பீங்களா? அப்ப நீங்க இருங்க, நான் முடிச்சிடுறேன். எக்ஸசைஸ் பண்ணா மட்டும் தான் உங்களால ஃபிட்டா இருக்க முடியும். ஓகே.
ஆஹா.
அவுட் ஃபுட் எடுத்துட்டா கூட ரெண்டே விஷயம் தான். ஒன்னு பிஎம்ஐ, இன்னொன்னு பெல்லி ஃபேட். ரெண்டுமே நான் பாத்துக்கிறேன். ஓகேவா? மெடிசன் படி நான் கரெக்டா இருக்கேன். மேரேஜ்க்கு அப்புறமா எப்படி பண்ணணுமோ நான் பண்ணிக்கிறேன். ஆனா நீங்க சொல்ற ஃபிட்னஸ் கூட நான் வர மாட்டேன்.
அடாடா கேட்கும் போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கப்பா.
அவர் என்ன சொல்றாரு முதல்ல உள்வாங்கிக்கங்க. என்ன சொல்றாருன்னா, இப்ப நீங்க திருமணத்துக்கு பிறகு இந்த மாதிரி இருக்கீங்களே, இப்படி நீங்க எல்லாரும் இல்ல, ரைட்டா?
ஆமா.
இத ஃபிட்னஸ் அவர் ஒத்துக்கல.
நான் குமார் அவசரப்பட்டிய.
எப்பவுமே நம்ம வந்து எங்க இருக்கணும் அப்படின்னு நினைக்கணும். நம்ம எப்பவுமே வயசாயிடுச்சு, நான் இப்படி இருந்தா போதும் அப்படின்னு நினைக்க கூடாதுன்னு நான் சொல்ல வரேன்.
நீ என்ன நினைக்கிறது? அதை நினைக்கலாம். நம்ம பொண்டாட்டி பிள்ளை பத்தி என்னமோ நினைக்கிறேன் நினைக்கிறேன் இருக்கா?
நாளைக்கு ஃபியூச்சர்ல நாற்பது வயசு ஆகும்போது உங்களுக்கு நேரம் வெள்ள முடி வரும், எல்லாம் வரும், ஓகேங்களா? தொப்பை வரும். இந்த மாதிரி இருக்கும்போது ரொம்ப ஏஜ்டா தெரிவிங்க.
அந்த வயசுல அப்படிதானே இருக்கும், ஃபார்ட்டி இயர்ஸ்ல.
அப்படி கேளுங்க.
கேட்டாச்சுல்ல.
ஏன் அப்படி இருக்கணும்? நான்
இவ்வளவுதான் கேக்குறாரு. நாற்பது வயசுல நான் நாற்பது வயசு
நாற்பது வயசு மாதிரி ஏன் இருக்கணும்?
ஏன் இருக்கக்கூடாது?
அப்படி கேளுங்க, அறிவு வரட்டும்.
அந்த ஏஜ்ல அப்படி ஒரு அழகு இருக்குல்ல
சார். அழகு பத்தி இப்ப பேசலாம், பேசுறது ஃபிட்னஸ் பத்தி. நான் அப்ப நான் வந்து உங்களோட ஹெல்த் கான்ஷியஸ்.
நீங்க பேசல.
நிக்கிதா பீ மாதிரி உருட்டுற, நிக்கிதா பீ மாதிரி குத்து குத்து நல்லா காது குத்து.
எல்லாருமே ஃபிட்னஸ்னு சொல்லல இளமைன்னு ஒரு வார்த்தையை சேர்த்துக்கிறீங்க. உங்க நீங்க பேசல நிறைய பத்தி பேசுனீங்கல்ல, நிறைங்கிறது அழகு சம்பந்தப்பட்டதுதான், வயசு சம்பந்தப்பட்டது மட்டும் கிடையாது.
நீங்க
உடனே அதை ஃபிட்னஸ் எல்லாம் கனெக்ட் பண்ணக்கூடாது. ஓப்பனா பேசிடுவோமா? நீங்க ஃபிட்னஸ் சொல்றதுக்கு பின்னால ஒரு ஆண் அழகா இருத்தல் என்ற ஒன்று இருக்கிறது இல்லைன்னு சொல்ல.
தம்பி கரெக்டா பாயிண்டா பேசுது இல்ல.
எல்லாருக்குமே வந்து குழந்தை பருவம் தான் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவாங்க. இங்க இருக்கவங்க எத்தனை பேர் வந்து சைல்ட்ஹுட் டேஸ் வந்து என்ஜாய் பண்ணிருப்பீங்க? சோ சொல்லி முடிச்சிருங்க.
ஒரு நிமிஷம். நீ இல்ல இல்ல நான் குறுக்க வந்துறேன்.
அடிக்கடியா ஒரு மனுஷன் கிராஸ் பண்ணுவேன், ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கல, கூட கூட பேசினா மறந்துட மாட்டானா?
எனக்கு என் குழந்தை பருவம்லாம் பிடிக்கவே பிடிக்காது. சீரியஸா சொல்றேன். ஆள் ஆளுக்கு வேலை சொல்லுவாங்க, உசுறு எடுப்பாங்க, வெங்காயம் வெங்காயம் சொல்லுவாங்க, தூக்கி போட்டு மிதி மிதி மிதிப்பாங்க.
எதா இருந்தாலும் பிராங்கா பேசுறாயா.
இருபது வயசுல நான் இருபது வயசுக்காரன் போல இருக்கேன், அந்த அழகை ரசிக்கிறேன். நாற்பது வயதுக்கு ஒரு அழகும் உடல் அமைப்பும் இருக்கு, அதை நான் ரசிக்கிறேன். நீங்க நான் எப்போ இருபது வயசுல இருக்குன்னு எதிர்பார்க்க.
நான் பொழுது போல வீட்டுல உட்காந்துருக்கேன், சரி உட்காந்து பேசிட்டு இருப்பேன்னு பேசிட்டு இருக்கேன். எனக்கு காசு தராங்க. நீங்க எல்லாம் பார்த்துட்டு இதை உட்காந்து அரை மணி நேரம் பாக்குறீங்க. முண்டமே வேஸ்ட் ஆவாக்கு டைம். ஏஞ்சி வேலைக்கு போ, எல்லாம் கேட்டு வேஸ்ட். வேலையை பாருங்க, எல்லாம் கிளம்பு கிளம்பு.